முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. நம்ம அப்பனுடைய அண்ணனான முழு முதற்கடவுள் விநாயகர் இருக்கார் இல்லையா, அவரை எந்தெந்த பொருள்களை வச்சு செஞ்சு வழிபட்டா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு முன்னாடி அவரை வணங்கி நம்ம ஆரம்பிப்போம், சரிங்களா? வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமர்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரேஷு சர்வதா. நம்ம இயற்கையில் கிடைக்கிற பல பொருள்களை வச்சு விநாயகரை செஞ்சு நம்ம வழிபடலாம். அப்படி செஞ்சு வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல மஞ்சளில் விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், காரிய சித்தி ஆகும். அடுத்தது குங்குமம். குங்குமத்தில் விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் போகும், குழந்தைகள் படிப்பில் வல்லவர்களாக மாறுவார்கள். அடுத்து புற்று மண்ணை வச்சு நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம்னா நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும். வெள்ளத்தில் வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம் வச்சு நம்ம விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் நல்லா இருக்கும், தன வரவு நல்லா இருக்கும், வளம் பெருகும். அடுத்து உப்பு வச்சு விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை விலகி எதிரிகள் ஓட ஓட விரட்டப்படுவார்கள். அடுத்து வெள்ளெருக்கில் விநாயகர் பிடித்து வழிபட்டோம் அப்படின்னா பில்லி சூனியம் இதெல்லாமே விலகும். நமக்கு எதிரான எந்த ஒரு விஷயம் யார் செஞ்சிருந்தாலும் அது அவர்களுக்கே திருப்பி தரப்படும். அடுத்தது விபூதி. விபூதியில் விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா உஷ்ண நோய்கள்லாம் நீங்குமா. சந்தனம். சந்தனத்தில் விநாயகரை பிடிச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா புத்திர பேரு கிடைக்கும். சாணம். சாணம் வச்சு நம்ம விநாயகரை வழிபட்டோம், சாணத்தில் விநாயகரை பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா சகல தோஷங்களும் விலகி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்து வாழைப்பழத்தில் நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா வம்ச விருத்தி உண்டாகும், வம்சம் செழிக்கும். அடுத்து வெண்ணெய். வெண்ணெயில் நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம்னா கடன் தொல்லை நீங்கும். எனவே கடன் தொல்லை நீங்கணும்னா வெண்ணெயில் விநாயகர் பிடிச்சு வழிபடுங்க. அடுத்து சர்க்கரை. சர்க்கரையில் விநாயகர் பிடிச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம் மனதிற்கு பிடித்தவங்களை நம்ம வந்து கைப்பிடிக்க முடியும். அதே மாதிரி கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். அடுத்து பசு சாணத்தில் விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா நோய்கள் நீங்கும். அடுத்து கல் விநாயகர் இருக்கு இல்லையா, குட்டி கல் விநாயகரை நம்ம வழிபட்டோம், கல்லில் விநாயகர் செஞ்சு வழிபட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், காரிய சக்தி ஆகுங்க. அடுத்து புற்றுமண், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், புற்றுமண்ணில் நம்ம விநாயகரை பிடிச்சு வழிபடும் போது நிறைய பலன்கள் இருக்குங்க. வியாபாரத்துலேயும் நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நம்ம வியாபாரத்தை பெருக வைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய்கள் அகலும், விவசாயத்தில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்து கடைசியாக மண் விநாயகர், சாதாரண மண்ணில் நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா உயர் பதவிகளை அடையலாம். உயர் பதவிகளை அடையிறதுக்கு மண் விநாயகரை நம்ம வழிபடலாம். முக்கியமான ஒரு விஷயம் விட்டுட்டேன்னா, அரசு வேலை கிடைக்க நினைத்த பதவியை அடைய வேண்டும் அப்படின்னா செந்தூரத்தில் நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மனதுக்கு நிறைவான நம்ம ஆசைப்பட்ட அரசு வேலை கிடைக்கும். இதை தவிர்த்து நமக்கு என்ன பதவியை நம்ம அடையணும்னு ஆசைப்படுறோமோ அதையும் அடைவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ, எதில் சித்தி ஆகணுமோ அந்த மாதிரி அப்பன் விநாயகரை பிடிச்சு மனதார வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
ஓம் முருகா.